Hi friends, welcome to T N P S C with Sri. இப்போ நம்ம சயின்ஸில் ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் பார்ப்போம். சேர்மம், அதோடைய பொதுப்பெயர். தாமிர சல்ஃபேட் மயில் துத்தம், தாமிர சல்ஃபேட் மயில் துத்தம். இரும்பு சல்ஃபேட், அதாவது ஃபெரஸ் சல்ஃபேட், இரும்பு ஃபெரஸ்ன்னு சொல்லுவாங்க. இரும்பு சல்ஃபேட் ஃபெரஸ் சல்ஃபேட் அல்லது இது வந்து பச்சை துத்தம். மயில் துத்தம் அப்படின்னா தாமிர சல்ஃபேட், பச்சை துத்தம்னா இரும்பு sulphate. Potassium nitrate saltpetre, potassium nitrate saltpetre. கந்தக அமிலம் விட்ரியால் எண்ணெய், கந்தக அமிலம் விட்ரியால் எண்ணெய். Calcium sulphate gypsum, calcium sulphate gypsum. Calcium sulphate hemihydrate பாரிசாந்து, calcium sulphate hemihydrate பாரிசாந்து. Potassium chloride muriate of potash, muriate of potash. அடுத்தது ஒன்று, தீக்குச்சியின் தலைப்பகுதியில் பொட்டாசியம் குளோரேட்டும் ஆன்டிமனி ட்ரைசல்ஃபேட்டும் உள்ளது. தீக்குச்சியோடைய அந்த தலைப்பகுதி அந்த கருப்பாக இருக்கும்ல, அதில் என்னென்ன இருக்குன்னா பொட்டாசியம் குளோரேட் குளோரேட்டும் ஆன்டிமனி ட்ரைசல்ஃபேட்டும் இருக்குது. பொட்டாசியம் குளோரேட், ஆன்டிமனி ட்ரைசல்ஃபேட். அந்த பக்கவாட்டில் அந்த பிளாக் கலரில் கோடு கோடாக இருக்கும்ல, அது வச்சு தீத்துவோம்ல, அதில் என்ன இருக்குன்னா சிவப்பு பாஸ்பரஸ், சிவப்பு பாஸ்பரஸ். Thank you friends.